நான் என்ன பண்றது, அன்பு வந்து என்னை கட்டி போட்டு வழியே கிடையாது. கோபமா இருக்கிறதா எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஓகே, எல்லோருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம்.
சாமி, அந்த பாட்டு அங்கிருந்து இங்க வரைக்கும் கேக்குது சாமி. பாட்டு பாட சொல்றாங்க, ஆசைப்படுறாங்க, பாடிடுங்க சாமி.
கம்மிங் டு the point, எல்லாருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இருந்தவங்க நம்ம அரங்கத்துக்கு தான் வந்து லேர்னிங் ப்ராசஸ் எப்படி நடத்துகிறோம், Mylapore அரங்கம் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாரம் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கிற நேரத்தில் எல்லாரும் இங்கே வந்து உட்காருவாங்க. ஒவ்வொரு வாரமும் நான் இங்கே வருவோம். வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணி உற்சாகமூட்டி இந்த அரங்கத்தை அப்படியே வளர்த்தோம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு மனக்கசப்புல அந்த அமைப்பாளர் சென்று விட்டார். நம்ம அதை வந்து பழைய கதை, அதை வந்து நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் அதை நமது சமூக போராளி மாரி அவர்கள் அதை தூக்கி நிறுத்தி எவ்வளோ கஷ்டம். இந்த காலத்துல வந்து பையனே வந்து நம்ம ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டான். அப்பா போப்பா பார்த்துக்கலாம் பாருவோம், என்ன பார்த்துக்கலாம், நம்ம தான் அந்த வேலையை செய்யணும். ஆனால் நமது சமுதாய போராளி வீட்டையும் பார்த்துக்கிட்டு என்ன ஒரு வேலை சொன்னாலும் அதை வந்து இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒண்ணுமே செய்யாம இருந்ததே கிடையாது. நல்ல மனிதர், நல்ல உள்ளம். அவர் வந்து இந்த அரங்கம் 1000 வாரத்தை கடந்து பல வாரங்கள் கடக்க வேண்டும் என்று மயிலை அரங்கத்தின் சார்பாக வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நேர் விருப்பம் பாடிடுப்பா, எல்லாரும் சொல்றாங்க.
எடுத்துட்டு பாருங்க. ஆன்மீக செம்மல் சந்திரகுமாரி வந்திருக்காங்க. நாங்க மயிலை அரங்கம் ஒவ்வொரு வாரமும் வந்து அவங்க வந்து வருவாங்க. அவ்வளவு பெரிய அறிவாளி, அறிஞர். ஆன்மீகத்தை பத்தி அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி வரும். கரெக்டா? மடை திறந்த வெள்ளம்.
என்ன சார் பேங்கிள் சேர்த்து
ஐயா
பாடுங்க பாடுங்க ஐயா.
பாட்டை கேட்க ஓடாடி வந்த ஏமாற்றாதே நாராயணா.
அது வேற.
உங்கள் பாட்டை கேட்க ஓடோடி வந்த ஏமாற்றாய்.
கலை நிகழ்ச்சி சார், என்ன பாட்டு சார்?
அதான் உங்க ஃபேவரட். உங்க ஃபேவரட்
அது இந்த இடத்துக்கு சரியா
ஆமா.
ரசிக்கிறேன்
சார் அனுமதி கொடுங்க சார்.
ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, some people bring happiness when they come, some people bring happiness when they go. So உங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு.
ரெண்டாவது.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் is அதை தான் சொல்கிறேன் நான். I think satisfy பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மன்னித்தருளும். ஓகே சார். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிலவா
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் கை தட்டுமா, கை தட்டு. எல்லாம்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவள்.
ஓடும் நதிகளும்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது நமக்காக, அன்னை மடியை விரித்தாள் நமக்காக. உலகம் பிறந்தது நமக்காக, ஓடும் நதிகளும் நமக்காக. Thank you sir.